எல்லோருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் பத்திரிகை நண்பர்கள் ஊடகத்தில் அனைத்து தொழில்நுட்ப கலைஞர்கள் நிருபர்கள் அனைவருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் இன்று முதல் காங்கிரஸ் பேரியக்கத்திற்கான நிர்வாகிகள் சீரமைப்பு மற்றும் மாற்றி அமைத்தல் நிகழ்ச்சி தொடங்கப்படுகிறது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் மாவட்ட தலைவர்கள் பொறுப்பிற்கும் மாநில பொறுப்பிற்கும் விருப்பமுள்ளவர்கள் தன்னுடைய விருப்ப மனுவை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி கூகுள் சேவை மையம் மூலமாக வரவேற்கப்படுகிறது பதினைந்து தினங்களுக்குள் அவர்கள் உடைய மனுவை பெறவிருக்கிறோம் அதற்கு ஒரு குழு அமைத்து பரிசீலனை செய்து அதை அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டிக்கு பரிந்துரை செய்ய இருக்கிறோம் வருகின்ற ஏழாம் தேதி பிரதமர் பொருளாதார நிபுணர் டாக்டர் மன்மோகன் சிங் அவருடைய திருவுருவ படமும் எங்களுடைய மேனால் தலைவர் அண்ணன் இவி கே சா இளங்கோவனுடைய நம் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் காமராஜர் அரங்கத்தில் ஏழாம் தேதி காலை பதினோரு மணிக்கு திறக்க இருக்கிறார் இதில் இந்தியா கூட்டணி கட்சி தலைவர்களை அழைத்திருக்கிறோம் அவர்களும் கலந்து கொள்கிறார்கள் எட்டாம் தேதி காலையில் கிராமந்தோறும் காங்கிரஸ் என்ற அடிப்படையில் மகாத்மா காந்தியின் கிராம ஆட்சி தலைவர் ராஜீவ்காந்தியினுடைய கிராம கனவு பஞ்சாயத்து ராஜ் நகர்பாலிகா இதையெல்லாம் மீண்டும் காங்கிரஸ் பேரியக்கம் ஒருங்கிணைப்பு பணியில் ஈடுபட்டிருக்கிறது வருகின்ற எட்டாம் தேதி காலை அதற்கான ஓரியன்டேஷன் புரோகிராம் பயிற்சி முகாமை நடத்த திட்டமிட்டு இருக்கிறோம் இதில் அகில இந்திய பொறுப்பாளர் டாக்டர் அஜய்குமார் அகில இந்திய செயலாளர் திரு சுரேஷ் எக்டே அவர்கள் கலந்து கொள்கிறார்கள் இந்த கிராம கமிட்டியை நகர கமிட்டியை பேரூராட்சி கமிட்டியை யாரெல்லாம் வலிமையாக நடத்தி முடிக்கிறார்களோ அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியின் பொறுப்புகளிலும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் முதன்மையாக பரிந்துரை செய்யப்படுவார்கள் இதுதான் காங்கிரஸ் கமிட்டியுடைய செயல் திட்டம் ஏற்கனவே இரண்டு மாதங்களுக்கு முன் நடந்த ஆலோசனை கூட்டத்தில் செயற்குழுவில் கட்டமைப்பை மாற்றி அமைப்பது புதிய தலைவர்களை நியமிப்பது மாவட்ட அளவில் மாநில துணைத் தலைவர் மாநில பொதுச் செயலாளர் மாநில செயலாளர் ஏற்கனவே தீர்மானம் செயற்குளை நிறைவேற்றி இருக்கிறோம் அந்த அடிப்படையில் முதன்முறையாக தமிழகத்தில் உதய்பூர் பிரகடனத்தை நடைமுறைப்படுத்திருக்கிறோம் ஏற்கனவே நாங்கள் ஒரு அறிக்கை கொடுத்திருந்தோம் ஐநூறு தனியா பள்ளிகளை தனியாரிடம் ஒப்படைப்பது என்ற செய்தி வந்திருந்தது மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் கல்வித்துறை அமைச்சர் அதற்கு மறுப்பு தெரிவித்தார் ஒப்படைக்க மாட்டோம் என்று மகிழ்ச்சியான செய்தி இருந்தபோதிலும் அவர் என்ன சொல்லுகிறார் என்றால் தனியார் பள்ளிகள் சிஎஸ்ஆர் பணத்தில் பள்ளிகளை செப்பனிட முன்வந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் தனியார் பள்ளிகளுக்கு இந்த சிஎஸ்ஆர் நிதி எப்படி பெறப்படுகிறது கல்வி என்றாலே லாபகரமான தொழில் இல்லை என்று பெருந்தலைவர் காமராஜர் காலத்தில் இருந்து நமக்கு அறியப்பட்ட செய்தி ஆனால் சிஎஸ்ஆர் ஃபண்ட் என்றால் கல்வியில் பெரும் கட்டணத்தை வசூல் செய்து அதை லாபத்தை ஈட்டி அதை செலவழிக்கிறார்கள் என்றால் அரசு அதற்கு அனுமதிக்க கூடாது ஒருவேளை தனியார் பள்ளிகள் லாபம் ஈட்டி பணம் கொடுக்கிறார் என்றால் முதலமைச்சருடைய நிவாரண நிதிக்கு கொடுக்கலாம் அரசு செய்யலாம் பெருந்தலைவர் காமராஜர் கூட பல ஆயிரம் பள்ளிகளை உருவாக்கும் பொழுது தனியார்கள் நிலத்தை கொடுத்தார்கள் கட்டிடம் கூடி கொடுத்தார்கள் ஆனால் தலைமை ஆசிரியர்களும் ஆசிரியர் நியமிப்பது அரசு கட்டுப்பாட்டில் வைத்திருந்தார் அதே போன்று தனியார் கல்வியாளர்களை அரசு பள்ளிகளில் ஊக்கப்படுத்தக்கூடாது சில கல்வியாளர்கள் பேசும் பொழுது இதை திட்டமிட்டு உள்ளே நுழைகிறார்கள் தனியார் பள்ளிகளுக்கு விளையாட்டு மைதானம் கிடையாது பெரிய இடங்கள் கிடையாது ஆனால் அரசு பள்ளிகளுக்கு மைதானம் இருக்கிறது இடங்கள் நிறைய இருக்கிறது இதை வருங்காலத்தில் அவர்கள் பயன்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கு என்ற செய்தியும் அறியப்படுகிறது இதிலும் அரசு கவனமாக இருக்க வேண்டும் என்பதை காங்கிரஸ் பேரேக்கத்தின் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம் பரனூர் சுங்கச்சாவடி ஏற்கனவே காலாவதி ஆகிவிட்டது என்று பல செய்திகளை நாம் அறிந்திருக்கிறோம் இருந்தபோதிலும் இந்த சுங்கச்சாவடிகளை அவர்களுடைய கால வரையறை முடிந்த பிறகும் வசூல் செய்து கொண்டிருக்கிறார்கள் உடனே இதை தடுத்து நிறுத்த வேண்டும் அல்லது அந்த சுங்கச்சாவடிகளை அகற்ற வேண்டும் தமிழர் திருநாள் வருடத்தில் ஒரு முறை தான் தமிழர் திருநாள் வருகிறது அதுதான் பொங்கல் திருவிழா என்று கொண்டாடுகிறோம் ஏற்கனவே பல கட்சிகள் கோரிக்கை வைத்திருக்கிறது நிதி ஆதாரம் மிகவும் மோசமாக இருந்தாலும் ஒன்றிய அரசு நம்மை தொடர்ந்து புறக்கணித்திருந்தாலும் இந்த தமிழர் திருநாளன்று தமிழ்நாட்டில் உள்ள விவசாய குடும்பங்களுக்கு ஏழை எளிய மக்களுக்கு வருடா வருடம் அந்த பொங்கல் திருநாளன்று பொங்கல் செலவிற்காக அரசு பணத்தை கொடுப்பார்கள் அதே போன்று இந்த ஆண்டும் ஒவ்வொரு குடும்பத்திற்கும் குறைந்தபட்சம் ஆயிரம் ரூபாய் அளிக்க வேண்டும் என்று காங்கிரஸ் பேரியக்கம் முதலமைச்சரிடம் வேண்டுகோள் வைக்கிறேன் அண்ணா பல்கலைக்கழகத்தின் சம்பவத்தை காங்கிரஸ் பேரியக்கம் தொடர்ந்து வன்மையாக கண்டிக்கிறது இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட செயல்கள் நடக்காமல் மாணவிகளுக்கு பெண்களுக்கு பாதுகாப்பு அளிக்க வேண்டும் அதே நேரத்தில் இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துடைய சம்பவத்தை அரசியலாக்கப்படுகிறது இதை தடுத்து நிறுத்த வேண்டும் ஒரே ஒரு செய்திதான் அண்ணா பல்கலைக்கழகத்தில் நடந்த சம்பவம் சென்னை காவல்துறையோ மாநில காவல்துறையோ விசாரிக்கவில்லை இப்பொழுது ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் எஸ்ஐடி சிறப்பு குற்ற புலனாய்வு அமைப்பு விசாரிக்கிறது அவர்களிடம் தொலைபேசி கிடைத்திருக்கிறது அவருடைய கைபேசியில் யார் யாருக்கு அவர் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசினார் என்ற விபரங்கள் அடங்கியிருக்கிறது அந்த விபரத்தின் அடிப்படையில் யார் யாரிடம் பேசினாரோ அவர்கள் யார் என்று எளிதாக அடையாளம் காட்ட முடியும் யார் அந்த சார் என்று எதிர்கட்சி தலைவரும் பல தலைவர்கள் கேட்கிறார்கள் எந்த சாராக இருந்தாலும் மாட்டிக்கொள்வார்கள் அவர் யாரிடம் பேசினார் என்ன பேசினார் இந்த தரவுகள் எல்லாம் மாநில அரசிடம் இருக்கிறதோ இல்லையோ ஒன்றிய அரசிடம் இருக்கிறது இவர்கள் தான் அந்த சர்வரை வச்சிட்டு இருக்காங்க ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டில் டெலிகாம் டிபார்ட்மெண்டில் தான் இருக்குது இன்னும் ஒன்றிய காவல்துறை ஐபி போன்றவர்கள்லாம் இந்த விவரங்களை திரட்டி வைத்திருக்கிறார்கள் யார் அந்த சார் என்பதை அவர்கள்தான் வெளியிட வேண்டும் ஆகவே முழுமையாக தூக்கியதை அரசியல் செய்ய வேண்டாம் நேற்று உயர் நீதிமன்ற நீதிபதி நீதி வேறு வேல்முருகன் அவர்கள் கூட தெளிவாக அதை சொல்லியிருக்கிறார் பெண்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டும் இன்னும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் இதை அரசியலாக்க வேண்டாம் என்று நீதி அரசர் வேல்முருகன் சொன்னதை தான் காங்கிரஸ் பேரியக்கம் சொல்லுகிறது இதை அரசியலாக்குவதற்கு விரும்பவில்லை வருகின்ற காலையில் அந்த பயிற்சி முகாமில் கையேடு எல்லோருக்கும் அளிக்க இருக்கிறோம் அந்த கையேட்டில் என்னென்ன குறிப்புகள் இருக்கிறது எப்படி கிராம கமிட்டியை அமைக்க வேண்டும் நகராட்சி பேரூராட்சி மாநகராட்சி இதற்கெல்லாம் வழிகாட்டுதல்களை அதில் குறிப்பிட்டிருக்கிறோம் குறிப்பாக சென்னை மாநகராட்சி ஏற்கனவே இருபத்தி ஓரு மாநகராட்சி இருந்தது இப்பொழுது புதியதாக தமிழ்நாடு அரசு நாலு மாநகராட்சியை அறிவித்திருக்கிறது மொத்தம் தமிழ்நாட்டில் இருபத்தஞ்சி மாநகராட்சிகள் இருபத்தஞ்சி மாநகராட்சிகளிலும் ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு வார்டுகள் இருக்கின்றன இந்த ஆயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி நாலு வார்டுகளுக்கும் ஒரு வார்டுக்கு பத்து உறுப்பினர்கள் என்ற அடிப்படையில் தலைவர் பொருளாளர் செயலாளர் துணைத்தலைவர் தலைவர் செயற்குழு உறுப்பினர்கள் நியமிக்க இருக்கிறோம் அதே போன்று முனிசிபாலிட்டி நூற்றி முப்பத்தி எட்டு இருக்கிறது இதில் நூற்றி முப்பத்தி எட்டு முனிசிபாலிட்டியில் மூவாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி மூணு வார்டுகள் இருக்கின்றன அதே போன்று டவுன் பஞ்சாயத் நானூற்றி தொண்ணூறு இருக்கிறது இதில் ஏழாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி ஓரு வார்டுகள் அமைக்கப்பட இருக்கின்றன கிராம கமிட்டி பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி ஐந்து மொத்தம் தொண்ணூற்றி ஒம்பதாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு வார்டுகள் கவுன்சிலர்கள் இருக்கிறார்கள் ஆக மொத்தம் இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஒம்பது அமைப்புகளுக்கு பத்து என்ற வீதம் ரெண்டு லட்சத்தி அறுபத்தி மூணாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறு பொறுப்பாளர்களை காங்கிரஸ் பேர் இயக்கம் வருகின்ற ஏப்ரலுக்குள் நடத்த இருக்கிறோம் எனவே மத்திய அரசு மன்மோகன் சிங்கோட பேரவை காங்கிரஸ் தலைவர்கள் இல்லை அவருடைய நோக்கமே ஆர்எஸ்எஸ் உடைய சித்தாந்தம் நாக்பூரில் எழுதப்பட்ட சித்தாந்தம் பிஜேபி அதை நடைமுறைப்படுத்துகிறது அதுதான் ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு கொடி ஒரு மொழி அவருடைய அடிப்படை சித்தாந்தமே இதுதான் அதிபர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் சீனாவில் இருப்பது போல பேசுவதெல்லாம் ஜனநாயகம் என்று சொல்லுவார்கள் அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிராகத்தான் அவருடைய நடைமுறை எல்லாம் இருக்கும் ஆகவே சவார்காருடைய பெயரை வைப்பதற்கு அவர்கள் துணிகிறார்கள் என்றால் ஒரு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலும் மகாத்மா காந்தி அவர்கள் படத்தை பின்புலமாக வைத்துக்கொண்டு கொண்டு நரேந்திர மோடி பேசுகிறார் அதே நரேந்திர மோடி யார் மகாத்மா காந்தியை கொலை செய்தார்களோ அவர்களை தூக்கி பிடித்து பாராட்டி கொண்டிருக்கிறார்கள் இதுதான் பாஜகவுடைய அரசியல் இதையெல்லாம் இந்த நாட்டு இளைஞர்கள் பார்த்து எதிர்கட்சிகள் தமிழகத்தில் எதிர்க்கட்சிகள் அண்ணா பல்கலைக்கழகம் தொடர்பாக போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க தொடர்ச்சியா ஈடுபடுத்திருக்காங்க இனிமேல மதுரையில் வந்து ஈடுபட்டிருக்காங்க போராட்டத்தில் அவங்களை வந்து காவல்துறை அனுமதி மறுத்து ோட்டிக்யூ காட்ட முடியாத சூழ்நிலை இருக்கிறதா நேற்றுக்கு நீதிமன்றத்தை பாட்டாளி மக்கள் கட்சியுடைய வழக்கறிஞர் நாடி இருக்கிறார் நீதிமன்றத்தில் நீதியரசர் வேல்முருகன் அவர்கள் தெளிவாக சொல்லியிருக்கிறார் இதில் அரசியல் செய்யாதீர்கள் இனிவரும் காலங்களில் மாணவிகளுக்கும் பெண்களுக்கும் பாதுகாப்பு அளிப்பதில் அக்கறை காட்டுங்கள் அதுதான் தீர்ப்பு இப்போ இவங்க பாஜக அந்த தீர்ப்பு வந்த நான் அரசியல் ஆக்குவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா இது யாருக்காக இவங்க இந்த அரசியல் பண்ணுறாங்க பெண்களுடைய பாதுகாப்புக்காகவா இல்லை பெண்களுக்கு நடந்த கொடுமையை வைத்து அரசியல் செய்வதற்காகவா அது ரெண்டு செய்தி இருக்குது அப்போ பாதுகாப்புக்காக பண்ணுன்னா நீங்கள் அரசு கிட்ட இனிவரும் காலங்களில் எப்படியெல்லாம் பாதுகாப்பு கொடுக்கணும் இனிவரும் காலங்களில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடக்காமல் எப்படி பாதுகாக்க வேண்டும் என்றதை ஆலோசனை சொல்லலாம் இப்போ நாங்களும் சொல்கிறோம் அந்த பையன்கிட்ட வந்து ஃபோன் இருக்குது எவன் குற்றச்சா குற்றவாளியாக குற்றச்சாட்டப்பட்டிருக்கிறோம் அந்த ஃபோனில் எல்லா நம்பரும் இருக்குது இது யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குது பாஜக அரசுடைய டெலிகாம் கட்டுப்பாட்டில் இருக்கு எல்லா நம்பரையும் எடுக்க சொல்லுங்க காலர் ஐடியை செக் பண்ண சொல்லுங்க யார் யாருக்கு ஃபோன் பண்ணியிருக்கார் அந்த சம்பவம் நடந்த நேரம் நிமிடம் மணி எல்லாத்தையும் பாதிக்கப்பட்ட பெண்மணி வாக்குமூலம் கொடுத்துருக்கார் அந்த நேரத்தில் அவருக்கு யாருக்கு யாருக்கு பேசினார்னு எடுத்து போட சொல்லுங்க வெளியில இதை விட்டுட்டு அதுக்கு அரசியல் ஆக்கணும் மெட்டீரியல் கையில் இல்லைன்னா பரவாயில்ல ஒரு யூபத்தின் அடிப்படையில் பேசலாம் இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் எல்லா மெட்டீரியலும் கையில் இருக்குது இப்ப நாளைக்கு இந்த ஏஜென்சி சிறப்பு புலனாய்வு துறையில இருந்து வேற ஏஜென்சி கூட மாறலாம் அப்ப இன்னைக்கு இருக்கிற அந்த மூன்று காவல்துறை அதிகாரிகள் சிறப்பு புலனாய்வு துறையில் நியமித்திருப்பவர்கள் தவறு செஞ்சு அங்க மாட்டிக்க போறாங்க அது மாதிரி யாரும் தவறு செய்வதற்கு வாய்ப்பு இல்லை ஜனநாயக முறையில போராடுவதற்கும் பொருள் எழுப்பதற்கும் கூட வந்து தமிழக அரசு வந்து அனுமதியை மறுக்கிறாங்க இல்லைங்க இப்போ நாங்க எல்லாம் போராட்டம் பண்ணாதீங்க இவ்ளோ பெரிய கட்சியா வளர்ந்துருக்கோம் இந்தியா முழுவதும் நாங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்கோம் இவ்வளவு போராட்டத்தை இந்த போராட்டத்தை அனுமதிக்க வேண்டியதா அதல காங்கிரஸ் பேரிக்குத்துக்கு இயக்கத்துக்கு எந்தவித மாற்றுக் கருத்தும் கிடையாது போராட்டத்தை ஜனநாயக ரீதியாக போராட்டம் நடத்துகரனா அது அதே நேரத்துல அந்த போராட்டம் அரசியல்படுத்த கூடாது பெண்களுடைய பாதுகாப்புக்கான போராட்டமா இருக்கணும்

இப்போ மாதிரி யாருமே நீங்க கேட்கலையே காங்கிரஸ் சார் போராட்டம் நடத்த அதானிக்கு எதிராக போலீச கேட்டீங்களா எங்களுக்கு ஒரு நீதி மற்ற கட்சிக்கு ஒரு நீதியா தொடர்ந்து எங்களையே பெராஸ் பண்றாங்க அதானிக்கு எதிராக அதானிக்கு எதிராக பதினெட்டாம் தேதி காலையில போராட்டம் பண்ணோம் எங்களை கைது பண்ணி எந்தவித வசதி இல்லாமல் இடத்துல போய் அடைச்சி வச்சுருந்தாங்க நாங்கள் போயிட்டு காலையிலேருந்து சாய்ந்திரம் வரைக்கும் உட்காந்து வந்தோம் சரி அவங்க கடமை செய்கிறாங்க நாங்கள் போய் அதை புற சொல்லலை மாதிரி பெருந்தலைவர் காமராஜர் பிறந்தநாள் விழாவுக்கு நாங்கள் ஊர்வலமாக போனோம் அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கணுன்ட்டு என்ன பண்ணாங்க எங்கே எங்கேயோ சுற்றி விட்டாங்க நாங்கள் முன்னே சொல்ல காவல்துறை தன்னுடைய கடமை செய்கிறாங்க எங்களுக்கும் வருத்தம் இருக்குது வருத்தம் இல்லாமையே இருக்குது ஆனால் அதை போய் அரசியலாக்க முடியுமா எத்தனை முறை கைது பண்ணியிருக்காங்க சொல்லுங்கள் பார்ப்போம் நாங்கள் இந்த எட்டு ஒம்பது மாதத்தில் பல முறை நாங்கள் கைதாயிருக்கோம் பல முறை அனுமதி மறுக்கிறாங்க சரி காவல்துறை என்ன சொல்றாங்க சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு பதினாலு நாளுக்கு முன்னாடி நீங்க அனுமதி வாங்கியிருக்கணும் நேற்று காலையில் அனுமதி கொடுத்துட்டு நீங்க தான் கொடுக்க மாட்டேன்றாங்க அதுக்கெல்லாம் நாங்க உடன்பட்டு போறோம் காவல்துறைக்கு எதிரானவர்கள் கிடையாது அதே நேரத்தில் அரசியல் ஆக்கப்படக்கூடாது ஏதாவது ஒரு துரும்பு கிடைக்குதுன்னா அதை வச்சு அரசியல் பட்டிருக்க முடியுமா ரைட் ஏற்கனவே பல ரைடுகள் போகும்போது நீங்கள் வந்து இப்போ வந்து கால் மத்திய அரசு இடி அதுக்கப்புறம் சிபிஐ இந்த மாதிரியான மத்திய பிரிவுகள் வந்து அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு இந்த சம்பவம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொம்பது தேர்தலை வச்சு இங்கே போயிருக்காங்கன்றாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பணம் பறிமுதல் செய்ததும் அவர்கள் சோதனையிட்டதும் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஏறக்குறைய குறைய ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு சோதனை நடத்துவதற்கு மர்மம் என்ன நின்று அவங்களுக்கு தான் தெரியும் இதில் என்ன மர்மம் இருக்கு இந்த மர்மத்தை ரெண்டு பேரும் சொல்லணும் அவங்க சொல்லுவாங்க இன்ஜினியரிங் பெண்களுக்கு சிறுபான்மை மக்களுக்கு பட்டியலின மக்களுக்கு இளைஞருக்கு இன்ஜினியரிங் பண்ணுவோம் ஒரு புதுமையான தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பெறும் கண்டிப்பாக புதியவர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும்

தாம்பரம் மாநகராட்சி கூட சில கிராமங்களை வந்து இணைக்கிறதா சொல்லிகிட்டு இருக்காங்க ஆனால் அதுக்கு கிராம மக்கள் வாய்ப்பு இல்லை இணைக்க முடியாது எங்களுக்கு விருப்பம் இல்லைன்றாங்க அதையால் மக்களுடைய கருத்தை கேட்டு எது மக்களுக்கு நன்மையாக இருக்குமோ எது சரியாக இருக்குமோ அதை நடைமுறைப்படுத்தும் ஈரோடு